வணக்கம், எனது பெயர் மாறம்பாவை. உங்களுக்கு வந்து நீதிநெறி விளக்க பாடலை விளக்க உள்ளேன். எட்டு இயல் நான்கு, கல்வி அழகே அழகு. இந்த பாடலை முதலில் பாடுகின்றேன். கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாலாம் வேண்டவாம் முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். குமரகுருபர். கற்றோருக்கு கல்வி நலனே நல்லால் அப்படின்னா என்னன்னா, ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகுட்ட, அதாவது நாம் வந்து நல்ல நாம் ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள். இப்போ நாம் ஒரு நகையை போடுறோம், நெக்லஸ்ஸு செயின் போடுறோம். அப்போ போடும்போது இன்னும் அது பத்தாது நம்மளுக்கு அழகுக்கு. இன்னும் நம்ம மேலே மேலே இன்னும் கழுத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு செயின் போடுவோம் பார்த்தீங்களா, இன்னும் அழகாக இருக்கும். முத்து மாலை அந்த மாதிரி போடும்போது இன்னும் அழகாக இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன். இங்கே அணிகலன் அப்படின்றது என்னன்னா நகை, அதாவது நம்ம போட்டுற பொன்னாலான நகைகளை குறிக்கிறது தான் இங்கே அணிகலன்கள். நகை போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா, அது அணிகலன்கள். அது போல இங்கே எக்ஸாம்பிள், அதாவது அதாவது அது போல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் அவருக்கு தேவையில்லை. இங்கே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, கல்வி கற்றவருக்கு, படித்தவங்களுக்கு, கல்வி கற்றவர் அப்படின்னா படிப்பு படித்தவர்களுக்கு அவர்களுடைய கல்வியே வந்து அழகா இருக்குமா. அதனால மற்ற அழகு சேர்க்கும் மற்ற பிற பொருட்கள், அணிகலன்கள், நகை, பொண்ணு, செயின் அந்த மாதிரி பொருட்கள் தேவையில்லை. படித்தவர்களுக்கு இவையெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்றது தான் இங்க சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இங்க படித்து காட்டுறேன் பாருங்க. கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் முற்ற முழுமணி பூணுக்கு பூண் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். குமரகுருபரர். இதை எழுதியவர் யார் அப்படின்னா குமரகுருபரர். இது ஒரு நீதிநெறி விளக்க பாடல். நன்றி.